Hello guys, welcome Homemaker Zone. இது நம்மளோட ஆரி class seventeen. இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி கிளாஸஸில் என்ன போட்டிருப்பேன் அப்படின்னா, பார்டர் வச்ச ப்ளவுஸில் எந்த மாதிரி ஆரிக்கு அளவெடுக்கணும் அப்படிங்கிறத மார்க்கிங்கோட ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து அடுத்தடுத்து போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் நாம் silk cotton ப்ளவுஸ் வாங்குகிறோம், அதே கலரில் ப்ளைனாக வாங்கும்போது அதில் எந்த மாதிரி குறிக்கிறோன்னு பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி சில்க் காட்டனில் ஆல்ரெடி ஆரி போட்ட ப்ளவுஸ் தான் நான் வந்து காட்ட போகிறேன். இந்த ப்ளவுஸ்லையுமே அந்த ப்ளவுஸில் குறித்த மாதிரி தான் குறிக்க போகிறோம். அந்த குறிக்கிறது எந்த விதத்துலையும் மாறுபடாது. நம்ம விருப்பப்படி அதில் எப்படி குறிச்சிருக்கோன்னு பார்த்தே இதில் குறிச்சிக்கலாம், நோ ப்ராப்ளம். பார்டர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். நீங்கள் இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டருக்கு பதில் அந்த சீல் வச்ச மாதிரியான அந்த ஓரம் வந்து சிலதில் ரெண்டு லைன் வந்திருக்கும், சிலதில் இந்த மாதிரியான கிளாத் வந்து கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆரி silk cotton வந்து மாறும். ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு ரெண்டு சைட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா த்ரெட் வெளியே வர மாதிரியும், ரெண்டு சைடு த்ரெட் க்ளோஸில் சீல் வச்ச மாதிரியும் இருக்கும். அந்த சீல் வச்ச மாதிரியான சைடு தான் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, ஆல்ரெடி அந்த ப்ளவுஸில் சொன்ன மாதிரி பார்டர் ப்ளவுஸில் சொன்ன மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு ஹேண்டோடைய அளவும் மார்க் பண்ணி ஆரி போட்டுக்க யூஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் இவ்வளோ கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிலருக்கு வந்து கிளாத் கீழே எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து அது ப்ராப்ளம் இல்லை. கிளாத் வந்து அதிகமாக இருந்தாலும் சிலர் இந்த மாதிரி மடிச்சடிக்க ஈஸியாக இருக்கணும், எக்ஸ்ட்ரா விடலாம். சிலருக்கு அந்த பார்டரோட முடியக்கூடாது, எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இல்லை நெட்டு வந்து அட்டாச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரீசனால் கீழே நான் இவ்வளோ கிளாத் விட்டுருப்பேன். நீங்கள் அவ்வளோ கிளாத் விடணும்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் இருக்குன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து குறிக்கும் போது அளவுகளை தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒரு ஹேண்டால் நெக்குக்கோ பேக் நெக்குக்கோ இல்லை பேக் நெக்கால் ஃப்ரண்ட் நெக்குக்கோ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வருமானு குறிக்கும் போதே நீங்கள் வந்து பார்த்துக்கிடணும். ஒன்ஸ் நீங்கள் போட்டுட்டீங்க அதுக்கப்புறம் வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சேம் கலர் கிளாத் தான் வாங்கி தனியாக தான் போட்டு நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த சீல் வச்ச சைடு வந்து அந்த சைடு நான் ஹேண்ட் ரெண்டுமே போட்டிருப்பேன். அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து பேக் நெக்கோட டிசைன் வந்து நான் கொடுத்துருப்பேன். எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்கிற இடையில இருக்க கிளாத்தில் தான் வழக்கம் போல் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எடுக்க போகிறோம். ஆக்சுவலி வந்து இதில் நான் எதுவுமே வந்து ஃப்ரண்ட் போட்டிருக்க மாட்டேன். ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து இதில் போட வேண்டாம் அப்படிங்கிறதால நான் போடலை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்டுக்கு மட்டும்தான் இல்லை நெக்குக்கு மட்டும்தான் அந்த மாதிரியாகவும் வரலாம். அப்படி வந்துச்சுனாலும் நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். சில இதில் த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு வரும், நெக்குமே ப்ராடாக வரும். இந்த மாதிரியான கிளாத்துக்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது silk cotton அளவு அதிகமாக எடுத்துக்கணும். அதிகபட்சம் ஒன்றே கால் மீட்டரில் silk cotton எடுக்கிறது பெட்டர். Because உங்களுக்கு அந்த ரிலாக்ஸாக போடவும் அதே சமயம் ஸ்டாண்டில் உங்களுக்கு மாட்டுறதுக்கும் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு துணி அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமா போட்டு அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் கம்மியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா.
மேக்ஸிமம் ஒன்றே கால் மீட்டர்லேயே நீங்கள் silk cotton வாங்குறது பெட்டர். இன்னுமே பெட்டராக உங்களுக்கு silk காட்டனில் எந்த மாதிரி குறிக்கிறீங்க, எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பார்டர் ப்ளவுஸு டீட்டெயிலாக குறித்து காட்டியிருக்கேனோ அதே மாதிரியே உங்களுக்கு எடுத்து போட்டுடுறேன். ஆல்ரெடி அந்த குறிக்கிற மெத்தட் ஒன்று தான், மெஷர்மெண்ட் ஒன்று தான். அதனால தான் நான் வந்து அதை உங்களுக்கு கொடுக்கல. சென்டரில் இருக்க கேப்பில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷன் போடும்போது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும், ஹேண்ட் பகுதியோ இல்லை பேக் பகுதியோ வந்து டிஸ்டர்ப் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு. அதர்வைஸ் மெஷர்மெண்ட் இவ்வளோ தான். நீங்கள் இதை கட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து எப்போவுமே ஆரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் ஆரி ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறமா தான் லைனிங்கை வந்து கட் பண்ணணும். Because neck போர்ஷனும் சரி ஹேண்டும் சரி இதில் இருக்க அளவை வச்சு தான் நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முன்னாடியே லைனிங் கட் பண்ணிடக்கூடவே கூடாது. ஸோ இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டெய்லரிங்காக இருந்தால் அந்த மெஷர்மெண்ட் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்காது. ஆரி மட்டும் போடுறீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கலாம். பட் தெளிவாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பார்ட்டுக்கும் இன்னொரு பார்ட் டிஸ்டர்பன்ஸாக இல்லாத மாதிரி குறிக்கும் போதே கம்பல்சரி செக் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு பத்து முறை செக் பண்ணிக்கிறது போடுறதுக்கு முன்னாடி பெட்டர். ஸோ இது இல்லாமல் சொல்லணும் அப்படின்னா ஆரியும் டெய்லரிங்கும் சேர்ந்து பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் வரும். நான் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் பண்ண பண்ணிகிட்டு இருக்கேன், அப்போத்துலேருந்து இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சில ஹெல்த்தை வந்து நீங்கள் வந்து ஹெல்த்தும் கான்ஷியஸாக இருக்கணும். அந்த மாதிரி பண்ண முடியும்னா மட்டும் ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணுங்கள், இல்லாட்டி எதையாவது ஒன்று தெளிவாக பண்ணுங்கள்.